Praise the Lord. சீராக்கின் ஞானம் அதிகாரம் 2 இறை வார்த்தை 6. ஆண்டவரிடம் பற்றுக்கொள், அவர் உனக்கு துணை செய்வார். உன் வழிகளை சீர்படுத்து, அவரிடம் நம்பிக்கை கொள். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, உம்மை நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. உம்மை மட்டுமே நாங்கள் நம்புகிறப்பா. காலை முதல் இரவு ஒருவர் எங்களை பாதுகாத்தீரே, அதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மனதின் காயங்களை ஆற்றுகிறவரே எமக்கு நன்றி. மனதின் வெறுமையை போக்குவதற்காக உமக்கு நன்றி. என் பணியில் என்னோடு இருப்பதற்காக உமக்கு நன்றி. என்னை கண்டித்து திருத்துவதற்காக உமக்கு நன்றி. எம்மோடு எப்போதும் உரையாடுவதற்காக உமக்கு நன்றி. வாழ்வில் வரும் புயலை அடக்குவதற்காக உமக்கு நன்றி. இக்கட்டான சூழலில் துணையாக இருப்பதற்காக உமக்கு நன்றி. யாவையும் செய்து முடிப்பதற்காக உமக்கு நன்றி. குழப்ப நேரத்தில் தெளிவை தருவதற்காக உமக்கு நன்றி. புது படிப்பாக என்னை மாற்றுவதற்காக நன்றி. புது வாழ்வை தந்ததற்காக நன்றி. நம்பிக்கையின் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி, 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 நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நம்பிக்கை நாயகனாய் இருந்து எங்களை வழிநடத்துகிற தேவன் ஆண்டவரே, உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறப்பா. என்று கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரிடம் பற்றுக்கொள், அவர் உனக்கு துணை செய்வார். உன் வழிகளை சீர்படுத்து, அவரிடம் நம்பிக்கை கொள். நம் ஆண்டவரிடத்துல உறுதியான நம்பிக்கையோடு அவரிடத்துல நாம் பற்று கொள்ளும்போது அவர் நமக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களிலும், எல்லா விதமான தீமைகளிலிருந்தும், எல்லா விதமான நல்ல காரியங்களிலிருந்தும் ஆண்டவர் நமக்கு துணை செய்து நம்முடைய வழிகளை சீர்படுத்துவார். வழிகளை சீர்படுத்துறதுக்காக நம்ம அவரிடத்துல நம்பிக்கையாக இருக்கும்போது நம்முடைய வழிகள் எல்லாம் ஆண்டவர் அற்புதமாய் நடத்துவார். ஆபிரகாமை விசுவாசத்தின் தந்தைன்னு சொன்னாங்க. அவர் அவ்வளவு நம்பினார், ஆண்டவரை அவ்வளவு நம்பினார். நாம் கூட இந்த நாளில் கூட ஆண்டவரிடத்துல நம்பிக்கை உள்ள பிள்ளைகளாக, விசுவாசத்தின் பிள்ளைகளாக நாம் ஒவ்வொருவரும் வாழ நம்மை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். ஆபிரகாமை மட்டும் ஆண்டவர் அழைக்கவில்லை, நம்மளையும் அழைத்திருக்கிறார். அவர் எப்படி விசுவாசத்தின் தந்தையாய் நமக்கு முன்மாதிரியை எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழ்ந்தாரோ அதுபோல நாமும் ஆண்டவரிடத்துல விசுவாசம் உள்ள பிள்ளைகளாக வாழணும். தம் ஒரே மகனை, அப்பா 100 வயதில் கொடுத்த அந்த ஒரே மகனை பலியாக ஆண்டவர் கேட்டபோது அவர் பலியிட துணிந்தாரே, அது அந்த துணிச்சல், அந்த நம்பிக்கை நிச்சயமாக நம் குழந்தையை அவர் கொல்ல மாட்டார், ஆண்டவர் கொடுத்தார், அவர் நிச்சயமாக காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு அவர் அந்த இடத்துல முழு மன நம்பிக்கையோடு போய் தன் மகனை பலியிட துணிந்தார். அதனால்தான் ஆண்டவர் அவருக்கு அப்பா அற்புதமான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அவர் மூலியமா அந்த சந்ததியை பழுகி பெருகி பூமியை நிரப்புங்கள், உன்னை ஆசீர்வதிப்பேன், கடற்கரை மணலை போல வானத்து நட்சத்திரங்களை போல உன்னை ஆசீர்வதிப்பேன், எல்லையிலா நன்மைகளா நிரப்புவேன்னு சொல்லி ஆண்டவர் அவர் மூலியமா இஸ்ரேல் என்று சொல்லி அவர் மூலியமாய் அவர் மூலியமாய் இந்த மக்களை ஆண்டவர் பலுகி பெருக செய்தார். நாளில் கூட நாமும் ஆபிரகாமை போல விசுவாசத்தின் பிள்ளைகளாய் மாறணும். ஆண்டவரிடத்துல உறுதியான நம்பிக்கை இருக்கணும். ஆண்டவரிடத்துல மட்டும்தான் நம்ம உறுதியான நம்பிக்கையோடு வாழும்போது நம்முடைய வழிகளோட தடைகளை ஆண்டவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். நமக்கு என்ன தேவை? கோணலான வழியில போகிறோமா, நேராக நடத்துவார். சமதளம் இல்லாத கரடு முரடு பாதையில நடக்கும்போது ஆண்டவர் நம்மளை கரடு முரடு பாதையிலிருந்து நமக்கு நேரான வழியை ஆயத்தப்படுத்தி கொடுக்க வல்லவராக இருக்கார். நம்ம ஆண்டவரிடத்துல நம்பிக்கை மட்டுமே கொள்ளும். ஆண்டவரிடத்துல நம்பிக்கை கொண்டால் மட்டும்தான் அந்த உலகத்துல நமக்கு மீட்பு உண்டு. அதனால ஒவ்வொரு பிள்ளைகளும் ஜெபிக்கிறோம், நம்முடைய தேவைகளுக்காக ஆண்டவரிடத்துல கேட்கிறோம். ஆனால் ஆபிரகாமை போல விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கும் போது நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கும் எங்களுக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் இந்த நாளை தேவையான எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். அந்த ஆண்டவரிடத்துல முழு மனதோடு ஆண்டவரை நம்பி இந்த நாளில் ஜெபித்து ஜெயம் எடுப்போம். இந்த வேண்டலாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.